லங்காதீப பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி. அரசியலுக்கு அப்பால் இந்த செய்தி குறித்து நாங்கள் அவதானத்தில் செலுத்தலாம். සරුංගලේ හුටුපටේ දුරදිග ගිහින් තාත්තාත් පුතාලා දෙන්නෙත් දනගස්වා වෙඩිතබා මරලා එකට එක පළිගැනීමක් මේට පෙර දෙපැත්තම හතරක් මරලා என்பதுதான் இந்த செய்தியாக அமைந்திருக்கிறது. කොන්ත්‍රාත්ව මෙහෙයවීම டுபாய் සිට පෙනගිය සැකකරුවෝ තුනක් கலேவெலிதி அத்தடங்குவட்டு என்ற தகவல் இவ்வாறு தரப்பட்டிருக்கிறது. அதாவது பட்டம் விடுவது தொடர்பில் இரண்டு நெருங்கிய குடும்பத்தினருக்கிடையில் காணப்பட்ட பிரச்சனையை மையப்படுத்திய செய்தியாக இது அமைந்திருக்கிறது. அத பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியும் இதுவாகவே அமைந்திருக்கிறது. அத பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியில் சருங்கல் அவுல பிலிகத் கணன ஹதக் தக்வா எஹலட்டை என்பதுதான் அந்த பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கிறது. பட்டம் விடுவது தொடர்பில் இரண்டு குடும்பத்தினருக்கிடையில் ஏற்பட்ட சர்ச்சையின் காரணமாக இதுவரை ஏழு உயிர்கள் பலிபோயிருக்கின்றன என்ற கருத்தினை மையப்படுத்திய வகையில் இந்த தகவல் தரப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். அந்த வகையில் ஏற்கனவே நாங்கள் ஆடுகளம் திரைப்படம் பார்த்திருக்கிறோம். அந்த படத்தில் சேவல் கோழியினை வைத்து நடக்கின்ற அரசியலையும் அதனிடத்தில் பிரச்சனையை மையப்படுத்தியதாக அந்த படம் நகரும். எனவே இப்போது ஒரு சிறந்த திரைப்படத்துக்கான திரைக்கதை கிடைத்திருப்பதாகவே நாங்கள் உணர்கிறோம். இதிலும் காதல் இருக்கிறதே, இதிலும் போதைப்பொருள் வியாபாரம் இருக்கிறதே, அதனிடத்தில் பட்டம் விடுவது தொடர்பான காட்சிகளும் இருக்கின்றன, குடும்ப தகராறுகளும் இருக்கின்றன. சிறந்ததொரு வெற்றி படத்தை கொடுக்கலாம். என்னதான் நடந்திருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். போலீஸ் அதிகாரிகள் என்ற போர்வையில் இந்த மூவரும் இருக்கின்ற வீட்டுக்கு ஒரு தரப்பினர் சென்றிருக்கிறார்கள். இது நேற்றைய தினம் இடம்பெற்றிருப்பதாகத்தான் இன்றைய தினம் பத்திரிகைகளில் தலைப்புச் செய்திகள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதிலும் மிக முக்கியமாக தந்தையையும் இரண்டு புதல்வர்களையும் அவர்களை முழந்தாளிட வைத்து அதற்கு பிறகு துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றிருப்பதாகத்தான் இன்றைய தினம் பத்திரிகை செய்திகளில் போலீஸ் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிற கருத்துக்களின் ஊடாக இந்த விடயத்தினை நாங்கள் தெரிந்து கொள்கிறோம். இந்த விடயம் இடம்பெற்றிருக்கிற பகுதியாக குறிப்பிடப்பட்டிருப்பது மிக முக்கியமான பகுதி. அதே நேரத்தில் வயல் பகுதிகளில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பட்டம் விடுவது தொடர்பில் இரண்டு தரப்பினருக்கும் இடையில் மிக நீண்ட காலமாக பிரச்சனை இருந்து வந்து கொண்டே இருந்தது. அதே நேரத்தில் இதனை மையப்படுத்தி தான் இரண்டு குடும்பத்தினருக்கும் இடையில் ஏற்பட்ட தகராறு என்பது மிக நீண்டமாக நீண்ட காலமாக கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளாக நீடித்து வந்திருப்பதாக இதன் மூலம் செய்திகள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதற்கு முன்பு நான்கு பேர் இவ்வாறு இந்த சம்பவங்களின் காரணமாக வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் உயிரிழந்திருக்கிறார்கள் அல்லது கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இதில் ஒரு காதல் விவகாரமும் இருக்கிறது. அதுவும் ஒரு பிரச்சனையாக மாறியிருந்ததாக போலீஸ் தரப்பு விசாரணைகளின் மூலம் இப்போது தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. கொட்டகெதர பிரதேசத்தில் இருந்த அகலஹந்தி லக்ஷ்மண் புஷ்பகுமார என்பவர்தான் இந்த இரண்டு புதல்வர்களுடைய தந்தை அவர் அவரையும் நேற்றைய தினம் கொலை செய்திருக்கிறார்கள். அதற்கு அடுத்ததாக அவர்களுடைய இரண்டு புதல்வர்களாக இருந்த ரோஷான் மதுவந்த சில்வா, இவருக்கு இருபத்தி நான்கு வயது, சுரேஷ் ஜீவந்த சில்வா இவருக்கு வயது இருபத்தி மூன்று வயதுடைய இந்த இளைஞர்கள் இவ்வாறு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். போலீசி போலீஸாக அவர்கள் அந்த வீட்டுக்குள் சென்றிருக்கிறார்கள். அவருடைய வீட்டுக்கு சென்றிருக்கிறார்கள். நாங்கள் போலீசார் வந்திருக்கிறோம், எனவே உங்களுடைய வீட்டினை சோதனை செய்ய வேண்டும். சோதனை செய்வதன் ஊடாக நீங்கள் ஆயுதங்களை பதுக்கி வைத்திருப்பதாக தகவல்கள் வந்திருக்கின்றன. இதற்காக ஒரு சோதனை செய்ய வேண்டும் என்று கூறி கதவை தட்டியிருக்கிறார்கள். அப்போது அவருடைய மனைவி கதவினை திறந்திருப்பதாக தகவல்கள் வெளிப்படுத்தப்படுகின்றன. அதுவும் மிக முக்கியமாக இந்த குடும்ப தலைவராக இருந்த ராலஹாமி புஷ்பகுமார் லக்ஷ்மண் புஷ்பகுமார் என்பவருடைய துணைவியார் தான் கதவினை திறந்திருக்கிறார். அதற்கு பிறகு இவர்கள் உள்ளே சென்றதற்கு பிறகு போலீஸ் ஆடையை ஒத்த ஒரு ஆடையை ஒருவர் அணிந்திருந்ததாகவும் மேலும் சிலர் இதனோடு வந்திருந்ததாகவும் தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஆயுதங்களை நீங்கள் பதுக்கி வைத்திருக்கிறீர்கள், அது பற்றிய தகவல்கள் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றன, அது பற்றிய பரிசோதனைகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தெரிவிக்கப்பட்டதனை அடுத்து கதவை திறக்குமாறு உத்தரவிடப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து கதவு திறக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து மனைவி முன்னே வருகிறார். மனைவி வந்ததற்கு பிறகு வீட்டினுடைய உரிமையாளர், அதனிடத்தில் அந்த குடும்ப தலைவரும் முன்னுக்கு வருகிறார். வந்ததோடு சேர்த்து அவருடைய மகளும் இரண்டு புதல்வர்களும் அவருக்கு பின்னே வருகிறார்கள். வந்த சந்தர்ப்பத்தில் போலீஸ் ஆடையில் வந்திருந்தவர் கூறியிருக்கிறார், மனைவியையும் மகளையும் நீங்கள் ஒரு அறைக்குள் சென்று கதவினை மூடிக்கொள்ளுங்கள். அதற்கு பிறகு அந்த தந்தையையும் மூன்று புதல்வர்களையும் முழந்தாளிட வைத்து துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காக்கி கொலை செய்திருக்கிறார்கள் என்பதுவே இந்த தகவலாக அமைந்திருக்கிறது. அதற்கு பிறகு வீட்டினுடைய உரிமையாளருடைய மனைவி கத்தி இருக்கிறார், கதறி இருக்கிறார். அதற்கு பிறகு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து பார்த்திருக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் புஷ்பகுமார் என்கிற குடும்பத் தலைவருடைய உயிர் போகவில்லை என்று அக்கம் பக்கத்தினர் கூற அவரை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன.
මීට සම්බන්ධ අතුරු පැදියත් බලංගම පොලිස් අස්මේ තිබී සාක්ෂි මහත්මයා වැළඳුණා. එම සැකකරුවන් බස් රථවල නැගිලා කොළඹින් පිටතට පලා යන බවට යම් ලැබුණා.
ஆனாலும் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்கின்ற பொழுது அவருடைய உயிர் பிரிந்துவிட்டது. துபாயிலிருந்து இயங்குகின்ற பாதாள உலக குழுவை சேர்ந்த பத்மை என்பவருடைய செயற்பாட்டின் அடிப்படையில் அவருடைய வேண்டுகோளின் பேரில் அவருக்கு அவர் வழங்கிய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்த செயற்பாடு இடம்பெற்றிருப்பதாக போலீசார் இப்போது கூறுகிறார்கள்.
ඒ අනුව දහවල් වන විට වයස අවුරුදු විසිපහක ස්වාමීන් සහ විසිතුනක සැකකරුවන් තුන්දෙනෙකු ගලේවෙල ප්‍රදේශයේදී අත්අඩංගුවට ගැනීමට පොලිස් විශේෂ කාර්ය බලකායේ නිලධාරීන්ට විශේෂ විමර්ශන.
இதற்காக ஒரு குழு இறக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தான் தந்தையும் இரண்டு புதல்வர்களும் இவ்வாறு கொலை செய்யப்பட்டிருப்பதான செய்தினை போலீசார் தெரிவித்து வருவது மிக முக்கியமானதாக இருக்கிறது. அதே நேரத்தில் இதற்காக ஒரு வாகனத்தினை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இந்த வாகனமும் மிக முக்கியமாக பாதையில் விட்டுவிட்டு செல்லப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இதில் வந்திருந்த சந்தேக நபர்கள் மூவர் கலைவலை பகுதிக்கு தனியார் பஸ் ஒன்றில் ஏறிச் செல்வதாக தகவல்கள் கிடைத்திருக்கிறது. உடனடியாக அவர்கள் கலை அனுராதபுரத்தை நோக்கி அந்த பஸ் சென்று கொண்டிருந்திருக்கிறது. கலைவலை பகுதியில் வைத்து போலீசாரினால் இந்த சந்தேக நபர்கள் துப்பாக்கிச் சூட்டினை நடத்தியவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதான செய்திகள் இவ்வாறு வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்டிருக்கின்றன.
இதற்கு முன்பு உயிரிழந்த தந்தை, இரண்டு புதல்வர்களுடைய இந்த மரணம் ஒரு பக்கம் இருக்க, இவர்கள் மூவரும் ஏற்கனவே விளக்கமறியலிருந்து வெளியே வந்தவர்கள், அதாவது பிணையில் வந்திருப்பவர்களாக கூறப்படுகிறது. மினுவாங்கொடை மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் மனித கொலை ஒன்று தொடர்பில் விசாரணைகளை தற்போது முன்னெடுத்து வருகின்ற நிலையில் இன்றைய தினம் அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டிய சூழ்நிலை இருந்தது. எனவே ஏழாம் தேதி ஆஜராக வேண்டும். ஆறாம் தேதியே துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கிறது என்பதுதான் இந்த தகவலாக அமைய பெற்றிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அதனிடத்தில் பதினேழு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த பட்டம் விடுவது தொடர்பில் இரண்டு தரப்பினருக்கிடையில் இந்த பிரச்சனை ஆரம்பித்திருக்கிறது. அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இன்னும் ஒரு சம்பவம் இடம்பெற்று அதிலும் ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிலும் இந்த இரு இரண்டு தரப்பினருக்கும் இடையிலான மோதலில் இன்னும் ஒருவர் கொலை செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதே சந்தர்ப்பத்தில் இதற்கு பயன்படுத்திய வாகனம் தொடர்பிலான தகவல்கள் போலீசாரினால் திரட்டப்பட்டிருக்கிறது. இந்த தகவல்களை பார்க்கின்ற பொழுது வாடகைக்கு அமர்த்தப்பட்ட ஒரு வாகனமாக இது இருக்கிறது. எனவே எந்த இடத்தில் இந்த வாகனம் பெற்றுக்கொள்ளப்பட்டது என்பது தொடர்பிலான விசாரணைகள், வாகனத்தினுடைய உரிமையாளர் யார், ஒரு பெண் என்பதும் கண்டறியப்பட்டிருக்கிறது. கடந்த நான்காம் தேதி இந்த வாகனம் பெற்றுக்கொள்ளப்பட்டிருப்பதான தகவல்கள் வந்திருப்பதோடு வாகனத்தை பெற்றுச் சென்றவர் தொடர்பிலான தகவல்களும் இப்பொழுது அந்த வாகனத்தை வழங்கிய நிறுவனத்திடம் இருக்கிறது. அவருடைய முகவரியை வைத்துக்கொண்டு, அவருடைய பெயரை வைத்துக்கொண்டு போலீசார் இப்பொழுது மேலதிக விசாரணைகளை துரிதப்படுத்தி இருப்பதாகத்தான் இது தொடர்பான ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இன்னும் ஒரு செய்தி, இந்த செய்தியினை நாங்கள் மாபிம பத்திரிகையிலிருந்து எடுத்துக்கொள்ளப் போகிறோம். அதாவது கோட்டிபத்தியன் ரெவட்டு பிரியமாலி ரிமாண்ட், பிரியமான மாலியாக இவர் சிலரோடு இருந்திருக்கிறார். அந்த வகையில் தான் பிரியமாலி இப்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். இதே நேரத்தில் இவர் பாதுகாப்பு படை அணியொன்றையும் தனக்காக வைத்திருந்தார் என்ற தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. என்னதான் பிரச்சனை என்பதை நாங்கள் இப்போது பார்க்கலாம். பிரியமாலி என்பவர் உலக வர்த்தக மைய கட்டிடத்தில் தனக்கென ஒரு அலுவலகத்தை வைத்திருந்திருக்கிறார். இந்த அலுவலகத்தில் வைத்து வெளிநாடுகளில் முதலீடு செய்ய முடியும், அதே நேரத்தில் பல்வேறு வியாபாரங்களில் உங்களுடைய முதலீடுகளை போட முடியும், ரத்தினக்கல் ஆபரணங்கள் போன்ற தொழில்துறைகளில் நீங்கள் ஈடுபட முடியும் என்று கூறி பல கோடீஸ்வர வர்த்தகரிடமிருந்து நிதியினை இவர் பெற்றிருக்கிறார். அதே நேரத்தில் மிக முக்கியமாக வைத்தியத்துறையில் இருக்கின்ற வைத்தியர்களினுடைய பணமும் இதற்காக பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அரசியல்வாதி ஒருவரும் இவ்வாறு பணம் செலுத்தி இருக்கிறார். அதாவது இப்போது இருக்கிற சூழ்நிலையில் எப்படி பணம் பெற்றுக்கொள்ளலாம் என்பது தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்படுகிறது. அந்த வகையில் தான் இவ்வாறு பிரபல கோடீஸ்வரர் பலர் முதலீடு செய்வதற்கான ஒரு முயற்சியினை எடுத்திருக்கிறார்கள். இவ்வாறு முதலீடு செய்த பொழுதும் இவர்களுக்கு ஒவ்வொரு காலப்பகுதியில் வழங்கப்படுவதாக கூறப்பட்ட பணம் எதுவும் வழங்கப்படவில்லை. இதனைத் தொடர்ந்து ஒரு சிலர் போலீசில் இது தொடர்பில் முறைப்பாடு அளித்திருக்கிறார்கள். அதில் ஒரு வைத்தியர் மாத்திரம் நாற்பது கோடி ரூபாய் அளவில் இந்த பெண்ணிடம் பிரியமாலியிடம் வழங்கியிருப்பதான தகவல்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றன. அவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இந்த பிரியமாலியினுடைய செயற்பாடுகள் தொடர்பிலும் அவருடைய கையடக்க தொலைபேசியை ஆராய்ந்து பார்த்தால் இந்த பிரமுகர்களோடு அவர் இருந்த வீடியோக்களும் இப்பொழுது இருப்பதாக கூறப்படுகிறது. எவ்வாறு இருந்தது என்பது தெரியாது, இருந்தார்கள் என்று கூறப்படுகிறது. அதிலும் குறிப்பாக இவர் பல்வேறு தரப்பினரோடு தொடர்புகளை பேணி அதனிடத்தில் தனக்கென ஒரு மரியாதைக்குரிய ஒரு நிறுவனத்தினை நடத்துகின்ற ஒரு அதிபராக இருந்து இவர் செயற்பட்டிருப்பதான குற்றச்சாட்டுக்கள் இவர் மீது முன்வைக்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அவருடைய பெயர் திலினி பிரியமாலி. அவர் வைத்திருந்த நிறுவனத்தினுடைய பெயர் திகோ குரூப் என்பதுதான் இங்கே மிக முக்கியமான அதனுடைய உரிமையாளராக இவர் செயற்பட்டிருக்கிறார். இவ்வாறு முறைப்பாடு அளிக்காத பலரும் இதில் இருக்கக்கூடும். எனவே பணம் கொடுத்தவர்கள் தங்களுடைய பணமும் கிடைக்கவில்லை, அதே நேரத்தில் தங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணத்தினையும் அவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. அது வட்டி பணமா அல்லது லாபகரமான பணமா என்பது அவருடைய இணக்கப்பாட்டின் அடிப்படையில் வந்திருக்கிற விடயமாக நாங்கள் பார்க்கலாம். இதில் படித்தவர்கள், அதே நேரத்தில் மிக பெரும் வர்த்தகர்கள் என பலரும் சம்பந்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட அறுபதாயிரம் யுஎஸ் டாலர் பெறுமதியான தொகைகள் இவரிடம் இருப்பதாக கூறப்படுகிற அதே நேரத்தில் இருநூற்று இருபத்தாறு மில்லியன் ரூபாய்கள் கொடுக்கப்பட்டிருப்பதான செய்திகளும் இவ்வாறு வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதனிடத்தில் ஒரு லட்சம் ஆஸ்திரேலியன் டாலர் வழங்கப்பட்டிருப்பதான செய்திகளையும் நாங்கள் இதன் மூலம் பார்க்கிறோம். உண்மையில் இந்த தகவலை வைத்து பார்க்கின்ற பொழுதோ திலினி பிரியமாலி என்பவர் மிக முக்கியமாக திக்கோ குழுவினை நடத்தி கொண்டு பல்வேறு தரப்பினரை ஏமாற்றி வந்திருக்கிறார் என்ற செய்திகள் இதன் மூலம் வெளியாகி இருக்கிறது. எனவே இது தொடர்பிலான விசாரணைகளை போலீசார் முடுக்கியிருந்தார்கள். இதன் அடிப்படையில் தான் இப்பொழுதோ திலினி பிரியமாலி நேற்றைய தினம் போலீசாரினால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதற்கு பிறகு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார் என்ற தகவல்கள் இதன் மூலம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இது ஒரு வகையான திருட்டு முறைமை அல்லது வியாபார முறைமை, எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். போட்ட முதலீடுக்கு என்ன நடந்தது? இவர் ஏமாந்து விட்டாரா அல்லது இவர்களை ஏமாற்ற வேண்டும் என்பதற்காக பிரியமாலி இவ்வாறு செயற்பட்டாரா என்பது எமக்கு தெரியாது. இன்னும் ஒரு செய்தி குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தப் போகிறோம். இந்த செய்தியும் இன்றைய தினம் சிங்கள நாளேடுகளில் மிக முக்கியமான செய்தியாக அமைந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதாவது ஓடும் ரயிலில் வழிப்பறி கொள்ளை இடம்பெற்றிருப்பதான செய்திகள் தான் இவ்வாறு தரப்பட்டிருக்கின்றன. மௌபிம பத்திரிகையில் இந்த தகவல் இவ்வாறு தரப்படுகிறது. தும்ரியட்ட பென கடுவக்கின் கொட்டா ரன்படு சக முதல் கொல்ல காலா என்பதுதான் இந்த தகவலாக அமைந்திருக்கிறது. கொழும்பிலிருந்து மாத்திரைக்கு பயணித்த ரயிலில் தான் வாழ்வெட்டு கும்பல் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. தங்கச் சங்கிலிகளை எடுத்திருக்கிறார்கள், பணமும் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. வாள்களுடன் புகையிரதத்துக்குள் நுழைந்த திருடர்கள் இரண்டு பேர் பெண்களின் கழுத்திலிருந்த தங்கச் சங்கிலிகள் மற்றும் இரண்டு லட்சம் ரூபாய் பணத்துடனான பணப்பை என்பனவற்றை கொள்ளையிட்டு சென்றிருக்கிறார்கள். கொழும்பிலிருந்து மாத்திரை நோக்கி பயணித்த ஆரம்பித்த குறித்த புகையிரதம் அங்குலான புகையிரத நிலையத்தை காலை ஐந்து முப்பது மணிக்கு சென்றடைந்திருக்கிறது. அதன் போதே சந்தேக நபர்கள் இருவர் புகையிரதத்துக்குள் நுழைந்திருக்கிறார்கள்.
அதன் பின்னர் சந்தேக நபர்கள் குறித்த புகையிரத்தில் பயணித்துக் கொண்டிருந்த பயணிகளின் கழுத்தில் இருந்த தங்கச் சங்கிலிகளை இவ்வாறு கொள்ளையடித்திருக்கிறார்கள். அங்கிருந்த நபர் ஒருவர் பணப்பையை வழங்க எதிர்ப்பு தெரிவித்ததோடு சந்தேக நபர்கள் குறித்த நபரின் ஒரு கையை வாளினால் தாக்கியிருப்பதோடு பெண்ணொருவரையும் தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து லுனாவ பிரதேசத்தில் வைத்து சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றிருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பில் ஒன் ஒன் நைன் அவசர இலக்க பிரிவுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய மொரட்டுவ போலீசார் உடனடியாக அந்த இடத்துக்கு விரைந்திருக்கிறார்கள். இதன்போது பயணித்துக் கொண்டிருந்த புகையிரத்திலிருந்து தப்பிச் செல்ல முயற்சித்த சந்தேக நபர் ஒருவர் காயங்களுக்குள்ளாகி புகையிரத வீதியில் விழுந்திருந்த நிலையில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மற்றைய சந்தேக நபர் தங்கச் சங்கிலிகள் மற்றும் இரண்டு லட்சம் ரூபாய் பணம் இருந்த பணப்பையுடன் தப்பிச் சென்றிருக்கிறார். பல்லைமுனை மன்னார் தெற்கு பிரதேசத்தைச் சேர்ந்த தம்பதியினர் இருவரே இந்த சம்பவத்தில் பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறார்கள். மொரட்டுவை பிரதேசத்தில் இருக்கின்ற மோட்டார் சைக்கிள் ஒன்றை கொள்வனவு செய்வதற்காக வருகை தந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இவ்வாறு வாள் தாக்குதலுக்குள்ளான ஆண் மற்றும் பெண் ஆகிய இருவரும் கலுபோவிலை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் குறிப்பிட்டிருப்பதோடு கொள்ளையர்களில் இருவரில் ஒருவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ள நிலையில் அவர் சிகிச்சை பெற்று வருவதோடு குறித்த சந்தேக நபர் இதற்கு முன்னர் பல்வேறு சந்தர்ப்பங்களில் சிறை பிடிக்கப்பட்ட நபர் என்றும் இவர் கடுமையான மதுபாவனைக்குள்ளானவர் என்றும் மொரட்டுவ போலீசார் குறிப்பிடுகிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பிலான விசேட விசாரணைகளுக்காக கல்கிஸ்ஸை சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் மேற்பார்வையின் கீழ் இரண்டு விசேட போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக மொரட்டுவ போலீசார் இது பற்றிய விடயத்தினை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அதாவது இரண்டு சந்தேக நபர்கள் வந்தவர்களில் ஒருவர் இந்த பணம் பறிக்க முற்பட்ட சந்தர்ப்பத்தில், தங்கச்சங்கிலி அபகரிக்க முற்பட்ட சந்தர்ப்பத்தில் தாக்குதலுக்குள்ளாகி இருக்கிறார். அதாவது தாக்கப்பட்டிருக்க வேண்டும் அல்லது தப்பிச் செல்கின்ற பொழுது எங்கேனும் ஒருவேளை குடிபோதையில் இருந்திருக்கலாம், விழுந்திருக்கலாம், அந்த நேரத்தில் தலையில் அடிபட்டிருக்கலாம். இப்போது அவர் சிக்கியதனால் மற்றவரும் சிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக நாங்கள் அவதானிக்க. இதே நேரத்தில் மற்றொரு செய்தி குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். மானிப்பாயில் தங்கச்சங்கிலி வழிப்பறியில் ஈடுபட்ட மூவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தினகரன் பத்திரிகை இன்றைய தினம் ஒரு செய்தியினை தந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது தொடர்பான தகவலை பற்றி இப்போது நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். அந்த வகையில் இது தொடர்பில் வெளியாகி இருக்கிற செய்தியில் யாழ்ப்பாணம் மானிப்பாயில் வீதியில் ஆசிரியர் ஒருவரை வழிமறித்து கத்தியை காண்பித்து மிரட்டி நான்கரை பவுன் தங்கச்சங்கிலி வழிப்பறி செய்த மூவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். யாழ்ப்பாணம் பிரபல பாடசாலை ஒன்றில் கற்பிக்கும் ஆசிரியர் கடந்த முதலாம் தேதி வீடு திரும்பிய போதே வழிப்பறி கொள்ளை கத்திமுனையில் இடம்பெற்றிருக்கிறது. சம்பவம் தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்ட நிலையில் தான் யாழ்ப்பாண பிராந்திய மூத்த போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் தலைமை போலீஸ் பரிசோதகரினால் நிக்கோல் பிரான்சிஸ் தலைமையிலான மாவட்ட குற்றத்தடுப்பு போலீசார் முன்னெடுத்த நடவடிக்கையில் சம்பவத்துடன் தொடர்புடைய ஊரல் மற்றும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இருபத்தி மூன்று, இருபத்தைந்து மற்றும் நாற்பத்தி ரெண்டு வயதுடைய மூவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருப்பதாக இந்த செய்தியில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது.